அஸ்ஸலாமு அலைக்கும். எங்களோடு இன்றைய காலகட்டத்து சமூக அரசியல் விடயங்களை கலந்துரையாட இருவர் இணைந்திருக்கின்றார்கள். இதில் எம்மோடு இணைந்திருப்பவர் சட்டத்தரணி முன்னாள் விரிவுரையாளர் ஃபௌமி முகமது அவர்கள். அவரோடு எங்கள் இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் டாக்டர் ரகீப் ஜௌஃபர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
வலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
முதலாவது கேள்வி, அரசு செயற்பாடுகளிலும் மீடியாக்களிலும் ஜனாதிபதியை விட பிரதமர் Harini அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகின்றது. அவரை மிகவும் திட்டமிட்டு பிரபல்யப்படுத்துவதாக அமைகின்றது. உண்மையிலேயே இந்த Harini என்பவர் யார்? அவரது பின்புலம் என்ன? ஃபௌமி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்போது மீடியாக்கள் நீங்க ஏற்கனவே கூறியவாறு கருணிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பதாக ஒரு பரவலான ஒரு விமர்சனம் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இதன் பின்னணியை பார்க்கின்ற போது மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னென்று சொன்னா, Harini என்பது அரசியல் ரீதியாக anurakumara திசாநாயக்கா மிக நீண்ட கால அரசியல், குறிப்பாக 88 ஆண்டுகளில் ஜேவிபியில செயற்பாட்டாளராக இருந்தாலும் கூட குடும்ப பின்னணியை பின்னோக்கி பார்க்கின்ற போது 48ஆம் ஆண்டு, 50ஆம் ஆண்டு, 52ஆம் ஆண்டு நடந்த பழைய அமைச்சரவையில அமைச்சராக இருந்த ஹென்றி அபேசூரிய என்று மிக முக்கியமான இலங்கையின் நீண்ட அரசியல்வாதி, அதாவது ஆரம்ப காலங்களில் ஐக்கிய தேச கட்சி, பிறகு இடதுசாரி சித்தாந்தங்களோடு நின்று மிக முக்கியமாக செயற்பட்ட ஒரு அரசியல்வாதியின் ஒரு பின்புல ஒரு குடும்ப வாரிசு என்பது குடும்ப பின்னணியில வந்தவர்தான் இந்த அபேசூரிய முதலாவது. இரண்டாவது விஷயம், கல்வி தகமை ரீதியை பார்க்கின்ற போது அனுரவை விட மிக கல்வி தகமைகள் ரீதியாக ஒரு முக்கியமான ஒரு செயற்பாட்டு ஒரு தகுதி உள்ளவராக கருதி இருப்பது. மூன்றாவது, மேற்கத்தேசிய நாடுகளில் கல்வி கற்று ஒரு மேற்கத்திய ஒரு நீண்ட பின்னணியை கொண்டவராகவும் Harini இருக்கிறது மிக முக்கியமான ஒரு காரணம். இதனால ஒரு அதாவது NPP ஆட்சியில Harini மற்றவர்களோட ஒப்பிடக்குள்ள மிக குறுகிய காலத்துக்குள்ளதான் அந்த கட்சிக்குள்ள தன்னை இணைத்துக் கொண்டுருவர். இருந்தாலும் மேற்கத்திய இந்த பூகோள அரசியல்ல கருணிய ஒரு கருணியை பயன்படுத்த வேண்டிய ஒரு தேவைப்பாடு ஒன்று இங்க இருக்கிறதால தான் முக்கியமான ஒரு பாத்திரமாக இந்த கருணிக்கு சகல இடங்களிலே முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. உண்மையிலே ஜேவிபி அல்லது NPPயின் உறுப்பினர்களை பார்க்கின்ற போது, அவர்கள் செயற்பாட்டு ரீதியாக பார்க்கின்ற போது, அவர்கள் செல்கின்ற போது குறிப்பிடுவது போன்று கட்சிக்கு நீண்ட காலமாக வேலை செய்தவர்கள் அல்லது அனுபவசாலிகள், இந்த எந்த தராதரத்தை அவங்க கூறுகின்ற அந்த அளவுகோலை வச்சு பார்த்தாலும் கூட கருணிக்கு இன்றைக்கு சர்வதேச அல்லது உள்நாட்டு ஊடகங்கள் கிடைச்சிற அந்த அங்கீகாரமும் அல்லது அந்த விளம்பரமும் ஒப்பீட்டளவில் உண்மையிலே ஜேவிபி செல்கின்ற அந்த அளவுகோலுக்கு குறைவாக தான் இருக்கணும். இருந்தாலும் ஹரிணியை பொறுத்தவரையில இலங்கையின் உள்நாட்டு அரசியல்ல மிக நீண்டகால அரசியல் பின்னணி கொண்டவர். சில விஷயங்கள் திட்டமிட்டோ அல்லது விரும்பிய விரும்பாமல தவிர்க்கப்பட்டிருக்கு. அவர் இலங்கை அரசியல்ல மிக பாரம்பரிய அரசியல் பின்னணி கொண்டவர். மற்றது கல்வி தகமைகள் கொண்டவர். மூன்றாவது வெளிநாட்டு மேலத்தேச அரசியல், குறிப்பாக இந்த பூலோக அரசியல்ல மிக முக்கியமான ஒரு பங்காற்றக்கூடிய ஒரு நபராக இருக்கிறதால அனுரவை விட இவக்கான முக்கியத்துவம் இது ஒரு அரசியல் ரீதியான ஒரு சித்தாந்தம் தான். இது இலங்கை அரசு இலங்கைக்குள்ளன்றதை விட ஒரு சர்வதேச ரீதியான ஒரு பின்னால் இயங்குகின்ற ஒரு செயற்பாடு தான் இன்றைக்கு இந்த கருணியே இந்த அரசியல மிக முக்கியமான ஒரு உள்வாங்கப்பட்டிருக்கிறது காரணம் என்று நான் நினைக்கிறேன்.
காலகாலமாக காலனித்துவ ஆட்சியாளர்களுடைய காலத்தில் அந்த காலனித்துவ ஆட்சிக்காக உதவி செய்தவர்களுடைய குடும்பங்களுக்கு பெருநிலங்கள் வழங்கப்பட்டிருந்தது. அவர்கள் பெரும் முதலாளிகளாக மாறியிருந்தார்கள். அவர்களுடைய வாரிசுகள் தான் காலகாலமாக மாறி இலங்கை அரசுக்கு தலைமை தாங்கி இருந்தார்கள். அந்த நான் நினைக்கிறேன் பிரேமதாசா, டிபி விஜயதுங்கை தவிர்த்த மற்ற அனைவரும் இந்த காலனித்துவ ஆட்சியாளர்களுடைய முகவர்களாக இருந்தவர்களுடைய வாரிசுகள் தான் ஆட்சி அமைத்து இருந்தார்கள். அந்த வகையில் Harini அவர்களை பார்க்கும் போது அவர்களது மூதாதையர்கள் காலனித்துவ ஆட்சியாளர்களுக்கு உதவி புரிந்தவர்களாக இருந்தார்கள். இது நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள், வேறொரு இடத்திலும் குறிப்பிட்டிருந்தீர்கள். அந்த காலனித்துவ ஆதிக்கத்துக்கு உதவி செய்தவர்களின் வாரிசுகளின் பிரதிநிதிகள் தான் இலங்கைக்கு அரசுக்கு தலைமை தாங்க வேண்டும் என்கின்ற ஒரு முயற்சி Harini அவர்களை பிரபல்யப்படுத்துவதனூடாக நடைபெறுகின்றதா?
உண்மையிலே இங்க உள்ள விஷயம் என்னன்னு சொன்னா, NPP ஜேவிபின்ற இலங்கை இந்த பூகோள அரசியல்ல மிக முக்கியமாக சித்தாந்தங்கள் தான் மோதிக்கொள்றது. அதாவது சீனா வந்து இடதுசாரி கொள்கைகளும், அமெரிக்கா மேலத்தேசிய கொள்கைகளும், இந்தியா இரண்டும் ஒரு கலந்த ஒரு வகையான ஒரு கொள்கையோடு இந்த இரட்டை வேடத்தோட இலங்கை பூகோள அரசியல்ல 2015, 2019, அதுக்கு பின்னரான ரணில் விக்ரமசிங்கோட வருகை, அதன் பின்னரான NPPயின் வருகை எல்லாம் இந்த பூகோள அரசியல் சித்தாந்தங்கள் ஒரு மோதல் தான் உண்மையிலே. நீங்க குறிப்பிட்டது போல இந்த Harini விஷயத்தை மிக முக்கியமா பார்க்கணும்னு சொன்னா, Harini யை பொறுத்தவரையில ஜேவிபி சித்தாந்தங்கள் என்பதை விட Harini யோட அதிகமான மேலத்திய சித்தாந்தங்கள் அவரோட இருக்கலாம். ஏன்னு சொன்னா நீங்க சொன்ன மாதிரி நான் ஏற்கனவே சில 2-3 இடங்கள் மிக தெளிவான சில பதிவுகளை போட்டிருந்தேன். Harini வந்து Harini யோட குடும்பம் வந்து மிக நீண்ட கால இலங்கை அரசியல்ல செயற்பாட்டு அரசியல்ல குறிப்பாக ஐக்கிய தேசிய கட்சி, அதன் முன்னர் இருந்த சுதந்திர காலத்துக்கு பிற்பாடும் சுதந்திரத்துக்கு முற்பாடும் Harini யோட அந்த குடும்பங்கள் பாட்டனார் முப்பாட்டனார் என்ற வரலாறு மிக முக்கியமாக அவங்க வேலைத்தேசம், அதாவது குறிப்பாக பிரித்தானிய அரசியலோடு மிக நெருக்கமான உறவுகள் கொண்டவர்கள். குறிப்பாக சொல்ல போனா Harini யோட சில முன்னர் பாட்டனாருடைய சில பெயர்களில் மிடில் நேம் கூட வெள்ளைக்காரர்களுடைய பெயர்கள் கூட அவங்களோட பெயர்களில் சேர்க்கப்பட்டிருந்த வரலாறுகள் இருக்கு. அதனால அந்த வரலாறுகள் ஏதோ மறைக்கப்பட்டு Harini நேற்று அரசியலுக்கு வந்த ஒரு நபராகவும் Harini ஏதோ ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவராகவும் காட்டப்பட்டாலும் கூட அதோட பின்னணி வந்து ஒரு மேலத்தேச அரசியல் ஒன்று அதுக்குள்ள இருக்கு. ஆனா Harini இப்ப ஜேவிபியோட சித்தாந்தங்களோட இணைந்திருக்காவோ அல்லது அவருடைய சித்தாந்தங்களோட அவர் இருக்காவோ நம்மளுக்கு அதை பற்றி தெளிவான ஒரு விளக்கங்களை கொடுக்க முடியாது. இருந்தாலும் மேலத்தேசத்தை பொறுத்தவரையில் எப்பவும் இந்த சித்தாந்தங்கள் இலங்கை அரசியலிலே தங்களுடைய செயற்பாடுகளை நகர்த்துறதுக்கு ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் கூட அந்த எங்கே ஒரு ஏதோ ஒரு நபர்களை தங்களுக்கு சார்பான ஆட்கள் அங்க தயார்படுத்தி கொண்டு இருப்பது இலங்கை வரலாறு ஒரு புதிய விஷயம் அல்ல, நீண்டகால வரலாற்றில் இருக்கு.
இல்ல, சாதி அடிப்படையில செயற்பாடுகள் இலங்கை அரசியல் தலைமைத்துவத்தில் இருந்திருக்கின்றது. இது மீண்டும் செயல்படுகின்றதா? ஏனென்று சொன்னால் அனுர் அவர்கள் மிக சாதாரணமான குடும்பத்தில் இருந்து வந்தவர். அவரை சிங்கள மூன்று மகாநாயக்களும் மொத்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றதா அல்லது அவர்களிடத்தில் ஏதாவது வேறுபாடு தோன்றுகின்றதா?
இலங்கை அரசியலில் நீங்க சொன்ன மாதிரி, அதாவது முஸ்லீம்கள் தமிழர்களுடைய பிரிவினைகள் எங்களுக்கு ஜமாத் இஸ்லாம், தௌஹீத், தமிழாக்களுக்குள்ள ஏகப்பட்ட பிரிவு இருக்கிற மாதிரி இருந்தாலும் கூட சிங்கள மக்களுடைய மிக மிக முக்கியமான அவங்களுடைய ராஜதந்திர வரலாற்றில் மிக முக்கியமான பிரிவுகள் இருக்கு, எங்களுக்கு தெரியாம இருக்கு. ராஜரட்ட காலத்திலிருந்து வந்த கடந்த கால மன்னர்கள் ஆட்சியிலிருந்து ஒரு அவங்களுக்குள்ள மிக மிக மோசமான அளவு அவங்களுக்கு பிரிவினைகள் சிங்கள மக்கள் அது காட்டப்படாம இருந்தாலும் கூட, குறிப்பாக என்னன்னு சொன்னா இலங்கை அரசியல நீங்க பாத்தீங்கன்னா இந்த பண்டார் நாயக்கட குடும்பம், பண்டாரநாயக்கா, சந்திரிகா, ரணில் விக்ரமசிங்க, ஜே.ஆர். ஜெயவர்தனா, அது வந்து ஒரு மேலத்தேச அரசியல், ஒரு அது வந்து சிங்கள மக்களுடைய ஒரு மேலத்தேசியம். பிரேமதாசா காலி மாவட்டம், மஹிந்த ராஜபக்ச அவனோட அப்பா அவங்க வந்து காலி, அவங்க இன்னொரு இனம். இப்படி அவங்களுக்குள்ள ஒவ்வொரு காலமும் அந்த ரெண்டு இனங்களும் ரெண்டு ஜாதியும் தான் இலங்கை அரசியலில எப்பவும் ஒரு போட்டி போட்ட அரசியலா இருந்துட்டு வந்தது. அப்ப இந்த நேரத்துல ஐக்கிய தேசிய கட்சியில ரணில் விக்ரமசிங்க சஜித் பிரேமதாசாக்கு தலைமை பதவியை கொடுக்காததுக்கு 1000 காரணங்கள் கூறப்பட்டாலும் மிக முக்கியமான காரணம் என்னன்னு சொன்னா, அது சஜித் பிரேமதாசாக்கு அந்த தலைமைத்துவம் போகின்ற போது அது அந்த சிங்கள இனத்தின் மற்ற இனத்து ஜாதி சஜித் வந்து அந்த காலி மத்த இனம் சிங்கள மக்களுடைய இன்னொரு ஒரு பகுதின்றதால அதுக்குள்ள போயிடக்கூடாது, தங்கள் மேலத்தேச தங்களோட ஜாதியை மையப்படுத்திய ஒரு ஆள் இருக்கணுன்றதுக்காகத்தான் ரணில் விக்ரமசிங்க அந்த அவ்வளவு நீண்ட காலம் அந்த கட்சி பதவியை கூட வச்சிருக்காரு. இதுல இருந்து ஒரு மூன்றாவது பிரிவு தான் இந்த ரஜரட்ட புலனறுவு அனுராதபுர மன்னர்களை கொண்டு வந்த ஒரு பார்ட்டி. அவர்களும் மிக நீண்ட காலமாக தாங்கள் தான் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள், இந்த நாட்டு ரஜரட்ட தான் ஆண்டது, இந்த நாட்டுக்குரியவர்கள் ஒரு மிக நீண்ட ஒரு அரசியல் பின்னணியில தான் கொண்டு வந்ததுதான் மைத்ரி பால சேனநாயக்கா இலங்கை அரசியலுக்கு வந்தது. இந்த ரெண்டு இனங்களுக்கும் இடையால ஒரு நபராகத்தான் இந்த மைத்ரி வந்தது, மூன்றாவது ஒரு சக்தி. இந்த நிலையில நீங்க சொல்ற anurakumara பொறுத்தவரையில எந்த ஒரு ஜாதி பின்னணியில் இல்லாம ஒரு சாதாரண ஒரு நபராக இங்க கொண்டு வந்ததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஏற்கனவே நான் கூறின சிங்கள மக்களுக்குரிய ரெண்டு மேல் ஜாதி கீழ் ஜாதி இந்த ரெண்டு சித்தாந்தங்களும் இன்றைக்கு தோல்வி கண்டிருக்கு. மற்றது இலங்கையில இந்த 30 ஆண்டு யுத்தங்களுக்கு பின்பு இந்த ரெண்டு இனங்களும் ரெண்டு ஜாதி மேல் ஜாதி மைத்திரி வந்தது. இந்த ரஜரட்ட சிங்கள இனம் இந்த நாட்டை ஆள வேணும் என்ற ஒரு சக்தி தான் மைத்திரியை கொண்டு வந்தது. அது ஒரு மிக முக்கியமான, அதாவது இலங்கையிட சுதந்திரம் அடைஞ்ச காலத்திலிருந்து இந்த ரஜரட்ட சிங்கள சமூகம் தங்களுக்கான ஆளுமை எடுக்கணும்ன்ற ஒரு நீண்ட கால போராட்டம் அது. அந்த போராட்டத்துல எவருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடையாத நேரத்துல தான் இடையால மைத்திரி வந்து சேர்ந்தது. இப்ப அதுக்கு பிறகு நீங்க சொல்றமே இப்ப anurakumara திசாநாயக்கோட விஷயத்தை பொறுத்தவரையில மகாநாயகர் இலங்கை அரசியல்ல மிக முக்கியமான தீர்மானங்களும் அல்ல முக்கியமான நகர்வுகளும் இந்த மகாநாயகர் 3 மகாநாயகர் இருக்காங்க, இவங்களை மையப்படுத்தி தான் நடக்கின்றது. இந்த 3 மகாநாயகரை பொறுத்தவரையில யுத்தம் முடிஞ்சு அதன் பின்பாடான பொருளாதார பிரச்சனை, அதனைத் தொடர்ந்து மேற்கத்திய நாடுகளின் அழுத்தம், இவ்வளவு சக்திகள்ல இருந்து இந்த நாட்டை மீட்கிறேன்னு சொன்னா இந்த சிங்கள ஏற்கனவே இருந்த தலைமைத்துவங்களால இதுல செய்ய முடியாது என்ற ஒரு நிலைமையில தான் கடைசி நேரத்துல ஒரு அவங்கள்ட்ட ஒரு சேஞ்சுக்காக அவங்களும் ஒரு சேஞ்ச் எதிர்பார்த்திருக்காங்க மகாநாயக்கர். அந்த ஒரு சேஞ்சில வடிவம் தான் அனுர. அவங்க ஜேவிபி எங்க கொண்டு வரல. எங்கட மக்களுக்கு ஒரு தெளிவான விளக்கம் வழங்கணும். ஜேவிபி என்ற சித்தாந்தம் வேற, அனுர இந்த நபர் சித்தாந்தம் வேற. மக்களும் நாடும் தேரர்களும் சர்வதேச சமூகமும் அனுரோட சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளும். ஒரு நபரா இவருடைய கொள்கைகள் தூய்மையான அரசியல், மாற்று அரசியல், முற்போக்கு அரசியல், வேறுபட்ட அரசியல், இது வந்து அனுரோட்ட இருக்கிறது. இந்த சர்வதேச ரீதியாக மட்டுமில்லை, உள்நாட்டு ரீதியாகவும் உண்மையிலே ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் அதுக்குரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கு. ஆனா இதை கொண்டு நடத்துவதில் தான் இப்போது ஆரம்பம் பல பல சிக்கல்கள் ஆரம்பமாக இருக்கிறது. என்று சொன்னால் இதுக்கு பின்னால் உள்ள சித்தாந்தங்கள் இது மிக கடினமான ஒரு சவாலை அனுரவ கொடுத்து கொண்டிருக்கு.
ஓகே, நன்றி. ரக்கீப் ஏதும் சொல்ல இருக்கா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் கேட்ட கேள்விக்கிணங்க Harini யை பொறுத்தவரையில் Harini மேற்கத்தியத்தில் கல்வி கற்று பட்டம் பெற்றவர். குறிப்பாக ஸ்கொட்லாண்டில் உள்ள எடின்பரோ பல்கலைக்கழகத்தில் PhD பட்டம் பெற்றவர். அதே பல்கலைக்கழகத்துடன் தொடர்புபட்ட ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை தான் நானும் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே இதில் முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், அவரை இன்று அவருடைய பின்னணியை ஆராய வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அதாவது சகோதரர் பௌமி கூறியது போல அவர் ஒரு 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 ஹை கிளாஸ், அதாவது மேட்டுக்குடி பின்னணியை கொண்டவர். அவருடைய மூதாதையர்கள் அமைச்சராக இருந்திருக்கிறார்கள், லேண்ட்லோட்ஸாக இருந்திருக்கிறார்கள். அந்த பின்னணியில் அவர் பிரதமராக வந்திருக்கிறார். அதே சமயம் இன்னொரு விடயத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அவர் திருமணமாகாதவர். அதே போல அடிக்கடி பெண்ணுரிமை பற்றி பேசுபவர். அப்ப இந்த மூன்று அம்சங்களும் பொதுவாக மேற்கத்திய நாடுகளில் இந்த LGBTQ rights, women rights என்கிற அந்த அந்த பிரின்சிபல்ஸுக்கு கீழே அது வார ஒரு தேவை இருக்கிறதால IMF அல்லது சர்வதேச சக்திகளை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் ஒரு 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 நிர்பந்தத்தின் அடிப்படையில் Harini க்கு ஒரு இம்பார்ட்டன்ஸை கொடுக்கறதுக்கு இவ்விடத்துல ஒரு வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் சில சக்திகள், சில சியோனிச சக்திகள் MMDA reform பற்றி, அதாவது முஸ்லீம் தனியார் சட்டத்தை மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு அடிப்படையில அதற்காக அவர்களுடைய சித்தாந்தத்துக்கு விசுவாசமாக வேலை செய்யக்கூடிய ஒரு நபராக Harini யை பார்க்கிறார்கள் என்று நினைக்கிறேன். என்றால் Harini மட்டுமல்ல, Harini யை சுற்றி இருக்கிறவர்கள் கூட இன்று இன்று விமன் அஃபேர்ஸ் மினிஸ்டராக அப்பாயின்ட் பண்ணப்பட்ட அந்த யுவதி கூட ஏற்கனவே MMDA பற்றி விமர்சித்திருந்தார். ஆகவே அந்த அடிப்படையில் இவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு MMDA முஸ்லிம் தனியார் சட்டங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடை உறுதியாக மேற்கொள்ளக்கூடியவர்களா? அதற்காகவே இவ்வகையான அப்பாயின்மெண்ட்ஸ்கள் நிறைய நடந்திருக்கின்றன கேபினெட் மினிஸ்ட்ரியில் என்கிற ஒரு சந்தேகம் இங்கே எழுகிறது. ஆகவே இது ஒரு விடயம். இரண்டாவது விடயம், சகோதரர் ஹோமி கூறியது போல anurakumara திசாநாயக்க அவர்கள் ஒரு சாதாரண தரம், சாதாரண குடும்ப பின்னணியை கொண்டவர். ஆகவே அந்த அடிப்படையில் சிங்கள பௌத்த சமூகத்தில் இருக்கின்ற இந்த மேற்குடி வாதம், ஆகவே அனுரகுமாரருக்கு அந்த மேட்டுக்குடி வாக்குகள் கிடைக்க பெறாது என்கின்ற ஒரு காரணத்தினால் மேட்டுக்குடி பின்னணியை கொண்ட சில அரசியல் சக்திகளின் வாரிசுகளாக Harini அடையாளங்கப்பட்டு அவர்களுடைய வாக்குகளை இன்னும் வேறொரு விதத்தில் கவருவதற்காக அவருக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டிருக்கலாம். ஆகவே இந்த அடிப்படையில் சில சில காரணங்களுக்காக அருணியுடைய முகம் ஏகேடியை விட ஒரு போட்டித்தன்மையுடன் ஏகேடியை விட அருணியுடைய முகம் மிகவும் பரவலாக விளம்பரப்படுத்தப்படுகிறது என்கின்ற ஒரு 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 தோற்றம் இருக்கிறது.